அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் 21ஆம் தேதி, அதாவது 4/6/2025 ஆண்டு ஜூன் மாதம் புதன்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய சிம்ம ராசி உறவுகளுக்கு எப்படிப்பட்ட நாளா இருக்க போகுது? இதோட நம்ம எப்பவும் சொல்றதுதான், இந்த நாள் நமக்கு சாதகமா இருக்குமா, இல்ல சாதகமா இல்லாம இருக்குமா, நம்மளால இந்த நாள்ல நடக்கக்கூடிய விஷயங்களை சமாளிக்க முடியுமா, சந்தோஷப்பட முடியுமா, இப்படி நாளும் பொழுதும் நல்லதா இருக்கா, இன்னைக்கு நேரம் காலம் எப்படி இருக்கு தெரிஞ்சுப்போமே. அதோட இந்த நாள்ல நம்ம எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், எப்படி வழிபாடு செய்யணும், எல்லாத்தையும் தெளிவா தெரிஞ்சுப்போம். அதுக்கு முன்னாடி சிம்ம ராசிக்கு இந்த நாள் ஒரு வரியில சொன்னா பணவரவு நிறைவா கிடைக்கக்கூடிய நாளுங்க. நிறைவுனா என்னம்மா, என் வீடு ரொம்ப பணம் இருக்குமா, என் பையன் நிறைய பணம் இருக்குமா, அதெல்லாம் இல்லைங்க. எதிர்பார்த்த அளவுக்கு உங்க தேவைக்கு தகுந்த மாதிரி வரவு இருக்கும். இதோட சிம்ம ராசிக்காரங்க சில பல காலமா வெளியே சொல்ல முடியாத கஷ்டங்களை மனசுல வச்சிருக்கீங்க. அந்த கஷ்டங்களுக்கு இன்னைக்கு ஓரளவுக்கு தளர்வு இருக்கும். இது வந்து குறிப்பிட்டு சொல்றேன். என்னம்மா உன் நிஜமா உனக்கு தெரியுதா, நாங்க படுற கஷ்டம் உனக்கு புரியுதான்னு கூட யோசிப்பீங்க. ஆமாங்க, கரெக்டா சொன்னா போன மாதத்துல இருந்து இந்த நாள் வரைக்குமே எதை தொட்டாலையும் தடை, தாமதம், எதுவுமே நம்ம மனசுக்கு நிறைவு தர மாதிரி ஒரு விஷயம் கூட கைக்கூடி வரல. ஏன் சாப்பிட்ற விஷயம் கூட நமக்கு பிடிச்ச மாதிரி கிடையாது. தூக்கம் சுத்தமா கிடையாது. எங்க போனாலும் ஏழுற மாதிரி, தொழில நஷ்டம், வேலைக்கு போனாக்கா அங்க கஷ்டம், இப்படி. ஸோ அப்படிப்பட்ட ஒரு நாளா இந்த நாள் கண்டிப்பா இருக்காது. உங்களுக்கு ஓரளவுக்கு, அதாவது தொடர்ந்து இருக்கக்கூடிய கஷ்டத்துக்கு ஒரு மாறுதல் தரக்கூடிய மாதிரி, ஒரு மருந்தை கொடுக்குற மாதிரி இந்த நாள் இருக்கும். சரிங்களா? அது தெரிஞ்சுக்கோ. சரி, இந்த நாளுக்கான பலன் சிம்ம ராசிக்கு அரசாங்க காரியங்கள், இதோட அரசாங்க அதிகாரிகளின் ஆதரவினால காரியங்கள் அனுகூலமாக முடியும். அதே போல குடும்பத்திலேயே தந்தையின் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்வீங்க. உடன்பிறப்புகளால ஆதாயம் உண்டு. மறைமுக எதிரியுடைய தொல்லைகள் விலகுது. சிலருக்கு திடீர் பணவரவுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல இந்த நாள தெய்வ பிரார்த்தனைகளை நிறைவேற்றுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்தா அலுவலக பணி, தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ ஆண்களோ பெண்களோ பணிச்சுமை கொஞ்சம் அதிகமாகும். கூட வேலை பார்க்குறவங்க உங்களுடைய பணிகளுக்கு உதவி செய்வாங்க. இதே சொந்தமா தொழில் செய்யக்கூடிய வியாபாரம் பார்க்கக்கூடிய ஆண்களோ பெண்களோ விற்பனை லாபம் அப்படிங்கிறது வழக்கம் போலவே இருக்கும். அம்மா இந்த தொழில் பண்றா வியாபாரம் பண்றேன்னு சொல்றலம்மா, நாங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொட்டி கடை வச்சிருக்கேன், ஒரு காய்கறி வியாபாரம் பண்றேன், ஒரு மீன் வியாபாரம் பண்றேன், ஒரு கீரை வியாபாரம் பண்றேன், ஒரு பொருளை வந்து வித்துட்டு இருக்கேன், வாங்கி இப்படி மாத்தி விட்டுருக்கேன், ஒரு பூ விற்கிறேன். இப்படி யாராக இருந்தாலும் சரிங்க, ஒரு ரூபாய் சம்பாதிக்க அது வியாபாரம் தான், தொழில் தான். சொந்தமா உங்களால உழைப்பை போட்டு ஒரு ரூபா பாக்குறீங்கனாக்கா அதுவுமே இதுல பொருத்தமாகும். கோடிக்கணக்கு சம்பாதிக்கும் இதே பலன் தான், ஒரு ரூபாய் சம்பாதிக்கிறதுக்கும் இதே பலன் தான். ஸோ இதுல வந்து மாற்று கருத்து கிடையாது. சரிங்களா? இன்னைக்கு வந்து நான் பண வரவு எல்லாருக்கும் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அது கோடி ரூபாய் சம்பாதிக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு எவ்வளவு தேவையோ அந்த பணம் கிடைக்கும்.
ஒரு 100 ரூபா சம்பாதிக்கிறதுக்கு உங்களுடைய தேவைக்கு என்ன அளவுக்கு பணம் தேவையோ அது கிடைக்கும். புரியுதுங்களா? அதே போல விற்பனை லாபம் வழக்கம் போலவே இருக்கும், வருமானத்துக்கு குறைவு இருக்காது. இதோட இன்னைக்கு உங்களுடைய வாக்கு சாதுரியத்தால கோர்ட்டு கேஸ் வழக்கு ஏதாவது இருந்ததுன்னா வெற்றி பெற முடியும். இது அங்க மட்டும் இல்லைங்க, இன்னைக்கு உங்களுடைய பேச்சுனாலேயே நிறைய விஷயங்களை சாதிச்சுக்க போறீங்க. அதே போல பணத்துக்கு ஆசைப்பட்டு பாதகமான செயல்களை இறங்கிடாதீங்க. அதாவது சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் தன் தேவைக்கெல்லாம் எதுவும் செய்யலான்னு முற்பட மாட்டாங்க. அப்படியே இப்போ வந்து பணத்துக்கு ஆசைப்படுறாங்கன்னு சொன்னாக்க பணத்தை போட்டு ஏதாவது ஒரு வகையில ஏமாந்துருப்பாங்க. ஏன்னா அந்த பணத்தை போட்டு நமக்கு ஒரு ரூபாய் லாபம் வருது அப்படின்னாக்கா அது ஏதாவது குடும்பத்துடைய தேவைகளை சரி செய்யலாம், நம்மளை சார்ந்தவங்களுக்கு ஏதாவது சரி செய்யலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் தான். ஸோ அப்படி எதுவும் ஆசைப்பட்டுறாதீங்க. ஏன்னா என்னைக்குமே சிம்மத்திற்கு பண விஷயம் கொஞ்சம் பாதிப்பு தரக்கூடிய விஷயம் தான். ஏன்னா 10 ரூபாய் சம்பாதிச்சாலும் அது வந்து நம்மளுடைய பாக்கெட்டுக்கே போகாது, பல பேருக்கு விரயமா தான் போயிருக்கும். இதை உங்களால் இல்லைன்னு மறுக்க முடியுமா? ஸோ அப்படிப்பட்ட இந்த நாள்ல யாராவது இதை சொன்னாங்கனாக்கா ஆசைப்படாதீங்க. அதே போல உறவுக்காரங்க உங்களை வந்து மதித்து வந்து பேசுவாங்க. நிறைய குடும்ப விசேஷங்களுக்கு வந்து உங்களை வந்து இன்வைட் பண்ணுவாங்க. உங்களுக்கு முதல் மரியாதை கிடைக்கும். அதே போல குடும்பத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்களை சரி செய்து குடும்பத்துல சந்தோஷத்தை கொண்டு வருவீங்க. இதோட குடும்பத்திலேயே உங்களுடைய குழந்தைகள் வந்து உங்க சொல்படி கேட்டு நடந்துப்பாங்க. அது உங்களுக்கு பெரிய சந்தோஷம். இதோட இந்த நாள்ல சொக்கநாத பெருமானை வழிபாடு செய்ய உங்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேறும். இதோட இந்த நாள்ல ராசிக்குள்ள சந்திரன் இருக்காருங்க. சில விமர்சனங்களுக்கு, கேலி பேச்சுகளுக்கு ஆளாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. யாராவது அப்படி பேசுறாங்க, கேலி பண்றாங்க, கிண்டல் பண்றாங்க, இல்லை வந்து ஒரு மாதிரி இறக்கி பேசுறாங்கன்னா கூட அதை பெருசா கன்சிடர் பண்ணாதீங்க. நமக்கு தெரியும் நம்ம யாருன்னு, சரிங்களா? அவங்களுடைய நோக்கம் நம்மளை வந்து கஷ்டப்படுத்தணும். கஷ்டப்பட்டுட்டீங்கன்னா அவங்களுக்கு சந்தோஷம், அதுக்கு வாய்ப்பு கொடுக்காதீங்க. அதே போல யாராவது பணம் கேட்டு வராங்க, நகை கேட்டு வராங்க அப்படின்னாக்கா கொடுக்கறதோ இல்லை நீங்க வாங்குறதோ சத்தியமா இருக்கக்கூடாது. புரியுதுங்களா? குறிப்பா சிம்ம ராசி ஆட்டி வாங்காது. ஆனா தயவு செஞ்சு கொடுத்துறாதீங்க. அந்த பணம் வந்துட்டு நகையோ பணமோ திரும்ப வராது. அதே போல வியாபாரத்துல வேலையாட்களை பகைச்சிக்காதீங்க. உங்களுக்கு கீழே வேலை பார்க்குறாங்களே, உங்களுக்காக வேலை பார்க்குறாங்களே அவங்க கிட்ட. ஏன்னா அவங்க புரியாம சில விஷயங்களை செய்வாங்க. இன்னைக்கு விட்டு கொடுத்து நடந்துக்கோங்க, தட்டி கொடுத்து வேலை வாங்கிக்கோங்க. அதே போல உத்தியோக பணிகளை பொறுத்தவரைக்கும் கூடுதல் கவனம் செலுத்துறது நல்லது. நேர்மறை எண்ணங்கள் அதிகமா தேவைப்படுதுங்க. இந்த நடக்காது கிடைக்காது அந்த எண்ணம் வந்துட்டு வந்துச்சுன்னா அதுக்கு இடமே கொடுத்துறாதீங்க. கண்டிப்பா நடக்கும்ன்றதை மட்டும் நம்புங்க. இதோட தேகம் புது பொலிவுடன் இருக்கும். கடன் தொல்லை தீருது. தம்பதிக்கிட்டே விட்டு கொடுத்து நடந்துப்பீங்க. பிள்ளைகள் மீது கவனம் அதிகமா தேவைப்படுதுங்க. அதே போல பணியாட்கள், நீங்க வந்து ஒருத்தருக்குள்ள வேலை பார்க்குறீங்க, தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ, ஆண்களோ பெண்களோ கூலி வேலையை செய்தாலும் சரி, ஒரு முதலாளி கீழே தான் வேலை பார்த்துட்டு இருக்கேன், உங்களுக்கு நீங்க வேலை பளு கொஞ்சம் அதிகமா இருக்கும். இது தொடர்ந்து வீட்டுல மகிழ்ச்சி தங்கும். பழைய நண்பர்களை சந்திக்க போறீங்க, மனம் விட்டு பேச போறீங்க. அடுத்த மாணவர்களுக்கு உங்களுடைய நினைவாற்றல் கூடும். நீண்ட நாட்களாக உங்களுடைய பெற்றோருடைய உடல் ஆரோக்கியம் சரியில்லாம இருந்திருக்கும். அந்த உடல் நலம் இப்ப சீராகுது. குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வருவீங்க. சொத்து ஆவணங்களை பத்திரமா வச்சுக்கிறது நல்லது.
முன்ன நான் சொன்னேன் இல்லையா மாணவர்களுக்கு, அவங்களுக்கே இன்னைக்கு வந்து பிடிச்ச கல்லூரி பள்ளிகள்ல மாற்றம் செய்யறதுக்கு உங்களுடைய பெற்றோர்கள் சம்மதிப்பாங்க. அதே போல உறவுக்காரங்க பாராட்டுவாங்க. வியாபாரம் சூடு பிடிக்கும். பயணம் அதிகமா போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்த உறவுக்காரங்களே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான உறவுக்காரங்களை பார்த்து சந்தோஷப்படுவீங்க. விஐபியுடைய எதிர்பாராத சந்திப்பு கிடைக்கும். அவர்களால உங்களுக்கு நன்மைகள் உண்டு. உங்களுடைய உடல் ஆரோக்கியமும் சிறப்பா இருக்க போகுது. கொடுக்கல் வாங்கல்ல கவனம் தேவை. குடும்ப பிரச்சனைகள் தீருது. எடுத்த காரியங்கள் வெற்றி பெறும். உத்தியோகத்தில் நன்மதிப்பு கிடைக்கும். பங்கு சந்தையில இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு சாதகமான நாள் தான். அதே போல இன்னைக்கு ஒரு சிலருக்கு ஆண்களோ பெண்களோங்க குடும்பத்தோட ஷாப்பிங் மாலுக்கு போயிட்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. திரைப்படம் போயிட்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்படி வந்து குடும்பத்தோட நேரத்தை செலவழிக்க வாய்ப்புகள் உண்டு. இதை அடுத்து தொலைந்து போன ஒரு பொருள் திரும்ப கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. புதிய முயற்சிகள் வெற்றி பெறும். உங்களுடைய விடாமுயற்சியால முக்கியமான விஷயத்தை இன்னைக்கு முடிச்சு காட்டுவீங்க. இதை தொடர்ந்து குடும்பத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு செலவுகளை சமாளிப்பீங்க. உங்களுடைய நட்பால ஆதாயம் உண்டு. உங்களுடைய தேக பலம் கூடுதுங்க. எதிர்பார்த்த ஒரு நல்ல செய்தி உங்களுக்கு சாதகமா நடக்கும். பணவரவு அதிகமா கிடைக்கும். கணவன் மனைவி உறவு ரொம்ப சிறப்பா இருக்குங்க இந்த நாள்ல. வெளிநாட்டு தொடர்பால நன்மை கூடும். வியாபாரம் வாழ்க்கை ரெண்டுமே வந்து இன்னைக்கு செழிப்பா இருக்கும். லாபம் பெருகும். இதோட எதிர்பார்த்த லாபம் அப்படிங்கிறது இரு மடங்கா உயரும். நீங்க உத்தியோக பணிகள் இருந்தாலும் சரி, இல்ல வியாபாரம் பண்ணாலும் சரி. குறிப்பா அந்த நாள்ல சிம்மத்திற்கு ஒரு விஷயம் சொல்றேங்க. உற்றார் உறவுக்காரங்கிட்ட உங்களுக்கு இருந்த விரிசல்கள் மறையுது. திருமணம் அது சம்பந்தப்பட்ட காரியங்கள் கைகூடி வரும். நட்பு வழியில நல்லது நடக்கும். தொழில் வியாபாரத்துல லாபம் கூடும். ஸோ எப்படி பார்த்தாலும் சரி, இன்னைக்கு உத்தியோகமும் சரி, தொழிலும் சரி, வாழ்க்கையும் சரி, பணவரவும் சரி திருப்திகரமா அமையும். அடுத்த கல்வி நிலையை பொறுத்த வரைக்கும் மாணவர்களுக்கு உயர்கல்வி குறித்த எண்ணங்கள் மேம்படும். நண்பர்கள் ஒத்துழைப்பா இருப்பாங்க. தொழில் செய்யறவங்களுக்கு வாடிக்கையாளருடைய எண்ணங்களை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி தொழிலை மேம்படுத்த போறீங்க. புதிய முயற்சிகள்ல சிந்தித்து செயல்படுங்க. மறைமுகமான தடைகளை அறிந்து கொள்வீங்க. அவசர முடிவுகளை தவிர்த்துக்கோங்க. அதே போல வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல சூழ்நிலை அறிந்து செயல்படணும். மற்றபடி வரவு கிடைக்கக்கூடிய நாளா தான் இருக்கு. இதோட குடும்பத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்மணிகள் சிறப்பான நாள். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளா பணியிடச்சூழல் சாதகமா இருக்கும். சொந்தமா தொழில் செய்றீங்களா, இரு மடங்கு லாபம் கிடைக்கும். இதுவே அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நாளா பைசா கூட வருமானம் இல்லையேன்னு வருத்தப்பட்ட உங்களுக்கு இன்னைக்கு வீடு தேடி பணவரவு வாய்ப்பு இருக்கு. அதே போல தொண்டர்கள் மத்தியில ஆதரவு பெருகுது. அடுத்த விவசாய பணிகளை பொறுத்த வரைக்கும் விளைச்சல் அதிகமாகும், வருமானம் பெருகும். கூடுமான வரைக்கும் நீங்க எதிர்பார்த்த அரசாங்க வழியில கடன் உதவி கிடைக்கும். அடுத்ததான் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் 6 வயதுல இருந்து 60 வயது வரைக்கும் ஆண்களோ பெண்களோ என்ன வேலை செய்தாலும் சரி, என்ன துறைகளாக இருந்தாலும் சரி, டாக்டரா இருங்க, இல்லை வந்து இன்ஜினியரா இருங்க, ஐடியில் வேலை பாருங்க, இல்லை ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுங்க, என்ன வேணா செய்யுங்க, எந்த நாட்டில் வேணா இருங்க. சிம்ம ராசிக்கு இந்த நாள் எந்த வகையிலுமே குறை சொல்ல முடியாத அளவுக்கு சாதகமான நாள் தான் அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த சாதகம் சந்தோஷம் நிலைச்சிருக்கணும்னா இந்த நாள் முழுக்க நீங்க செய்ய வேண்டிய வழிபாடு குலதெய்வ வழிபாட்டையும் அதனுடன் சேர்த்து சொக்கநாத பெருமாளையும் வழிபாடு செய்ய இந்த நாள் சிறப்பான நாளாக அமையும். எப்படிமா வழிபாடு செய்யணும்? கோயிலுக்குள்ளெல்லாம் போக முடியாது, வீட்டிலேயே செய்யலாம். அதிகாலையில எழுந்து குளிச்சு முடிச்சு வீட்டில் உள்ள தெய்வங்களுக்கு பூஜைகள் முடிச்சு இதோட வீட்டில் நல்ல நெய் தீபமோ அல்லது நெய் தீபமோ ஏற்றி தீப ஒளியில அந்த சொக்கநாத பெருமானை மனசார நினச்சிக்கிட்டு ஓம் ஸ்ரீ சொக்கநாத பெருமாளை போற்றி போற்றி இந்த தெய்வத்துடைய நாமத்தை 27 முறை சொல்லுங்க. உங்களால முடிஞ்சா டைம் இருந்தா அந்த மந்திர சொற்களை ஒரு பேப்பர்ல 27 முறை எழுதி அதை மடிச்சு பாக்கெட்ல வச்சுக்கோங்க. பெண்களாக இருந்தனாக்கா உங்களுடைய பையில வச்சுக்கோங்க. இந்த நாள்ல ஏதாவது ஒரு விஷயத்த இன்னைக்கு கடவுளே இது நடக்கணும், இல்ல கடவுளே இன்னைக்கு இது நடக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களோ அது வந்து இன்னைக்கு உங்க மனசு போலவே ஈடேறி வரும். கடவுள் மேல நம்பிக்கை இருந்தா இதை செஞ்சு பாருங்க. இதோட இந்த வீடியோ பதிவை பார்க்கக்கூடிய இந்த தருணத்துல அதே தெய்வத்தின் மீது நம்பிக்கை இருக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்முடைய கமெண்ட் பாக்ஸ்லயுமே அந்த தெய்வத்துடைய நாமத்தை 3 முறை சொல்லி உங்களுடைய வேண்டுதல், வீடு கட்டணும், வேலை கிடைக்கணும், திருமணம் கை கூடணும், குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், இப்படி ஏதாவது உங்களுடைய வேண்டுதல்கள் இருந்தா அது வந்து கீழே குறிப்பிடுங்க. உங்களுக்காக நாங்க வேண்டிக்கிறோம். அதோட உங்களுடைய குலதெய்வத்துடைய பெயரையுமே குறிப்பிடுங்க. வாழ்த்துக்களுங்க. இந்த நாள் போலவே இனி வரக்கூடிய எல்லா நாட்களுமே உங்களுக்கு சிறப்பான நாளாக அமைய அந்த தெய்வங்கள் அனுகிரகம் செய்யட்டும். நன்றிங்க.